ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/5/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எதிர்கால திட்டம். உலக மாற்றம் செய்யக்கூடிய, உலக நன்மை செய்யக்கூடிய, வரதானி மகாதானி பார்வையினாலேயே முக்தி அளிக்கக்கூடிய சிவபாபா கூறுகின்றார், தன்னைத்தான் உலக மாற்றம் செய்பவர், உலக நன்மை செய்பவர் என்று புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? உலகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவும் செய்தியை கொடுக்கக்கூடியவர் என்று தன்னை புரிந்து கொண்டு எந்த அளவு செய்தியை கொடுத்திருக்கீங்க? இதற்கான கணக்கை எடுக்கிறீங்களா? எங்கெல்லாம் செய்தியை கொடுக்கும் சேவை நடைபெற உள்ளதோ அதற்கான புது புது திட்டங்கள் போடுறீங்க இல்லையா? யார் எந்த காரியத்துக்கு பொறுப்பாளராக இருக்காங்களோ அந்த காரியத்துக்காக எப்பொழுதும் திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பாங்க இல்லையா? எங்காவது பாபானுடைய செய்தியை கூறுவதற்காக, பாபாவினுடைய அறிமுகத்தை கொடுப்பதற்காக, செய்தியை பரவ விடுவதற்கான காரியத்துக்காக இதுவரையில் என்னவெல்லாம் திட்டம் தீட்டியிருக்கீங்களோ அதில் எந்த இடத்துல பூமியில் செய்தியை கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் முதலிலேயே மேடையை தயார் செய்கிறீங்க, சொற்பொழிவை தயார் செய்கிறீங்க, விளம்பரத்திற்காக விதவிதமான சாதனங்களை தனதாக்கி கொண்டு அதன் மூலம் அந்த இடத்துல இருக்கிற ஆத்மாக்களுக்கு பாபாவின் செய்தியை கொடுப்பதற்கான சேவையை செய்கிறீங்க. ஆனால் இந்த சேவை மூலமாக மிக குறைந்த ஆத்மாக்களுக்கே பாபாவின் அறிமுகத்தை கொடுத்திருக்கீங்க. இப்பொழுது குறைந்த நேரத்தில் முழு உலகத்தில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் செய்தியை கொடுப்பதற்கான சேவை, ஞான யோகத்தின் மூலம் பாபானுடைய அறிமுகத்தை கொடுப்பதற்கான சேவையை இப்பொழுது செய்தாக வேண்டும். அதன் கூடவே இயற்கையை தூய்மையாக்கக்கூடிய சேவையும் செய்யணும். அப்பொழுதுதான் உலக மாற்றத்திற்கான காரியம் நடக்கும். அதற்காக குறைவான நேரத்தில் அதிக காரியம் செய்வதற்காக என்ன திட்டம் தீட்டியிருக்கீங்க? அதற்கான வரைபடம் புத்தியில் வருதா? இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அதே தான் செய்வீங்க இல்லையா? அல்லது வேறு ஏதாவது திட்டம் தீட்டியிருக்கீங்களா? அது என்ன? அதனை முன்கூட்டியே பார்க்குறீங்களா அல்லது போக போக தான் தெரியுமா? தெளிவாக இருந்தால் இரண்டு வார்த்தையில் சொல்லுங்கள். நேரம் குறைவாக இருந்தால் திட்டமும் கூட குறைவான நேரத்துக்காகத்தான் தீட்டணும். குறைவாக ஆனால் சக்திசாலியாக இருக்கணும். அந்த இரண்டு வார்த்தை என்ன? அந்த இரண்டு வார்த்தைகள் தான் நடைமுறையில் வருவதற்கு ஆதாரம். அந்த இரண்டு வார்த்தைகளை பாபா முதலிலே சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று பாபாவை போலவே ஆவது, சாட்சி மற்றும் சாட்சாத்கார மூர்த்தி ஆவது. பாபாவை போலவே ஆவது, சாட்சி மற்றும் சாட்சாத்கார மூர்த்தி ஆவது. எதுவரையில் இந்த இரண்டு மூர்த்தி ஆகலையோ அதுவரை குறுகிய காலத்தில் உலக மாற்றம் செய்ய முடியாது.
இந்த திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வர எப்படி இப்பொழுது சேவைக்காக மேடை மற்றும் சொற்பொழிவுகளை தயார் செய்கிறீங்களோ அதே மாதிரி தன்னுடைய ஆத்மஸ்திதியினுடைய மேடையையும் தயார் செய்யணும். தன்னுடைய தோற்றத்தின் மூலம் எதிர்காலத்தின் சாட்சாத்காரம் ஏற்படுத்த எப்படி விதவிதமான கருத்துக்களை கூறி மேடையை தயார் செய்கிறீங்களோ அப்படி இந்த தோற்றத்திற்கு இடையில என்னென்ன கர்மேந்திரியங்கள் இருக்குதோ அதன் மூலம் பாபானுடைய காரியம், பாபானுடைய குணங்கள் வெளிப்படணும். அதற்கான விதவிதமான கருத்துக்களை வெளிப்படுத்தணும். கண்களின் மூலமாக விடுதலை அளிப்பது அப்படின்னா அந்த ஆத்மாக்களுடைய பார்வை, மனோநிலை, செயல் அனைத்தையும் மாற்றணும். நெற்றியின் மூலமாக தன்னுடைய மற்றும் அவர்களுடைய உண்மையான சாட்சாத்காரம் செய்விக்கணும். உதடுகள் மூலமாக ஆன்மீக மலர்ச்சி, அதாவது அழிவற்ற மகிழ்ச்சிக்கான அனுபவம் செய்விக்கணும். முழுமையாக முகத்தின் மூலமாக நிகழ்கால மற்றும் எதிர்காலத்தின் பதவிக்கான சாட்சாத்காரம் செய்விக்கணும். தன்னுடைய சிரேஷ்டமான எண்ணத்தின் மூலமாக மற்ற ஆத்மாக்களை வீணான எண்ணங்கள், விகார எண்ணங்கள் என்ற வெள்ளோட்டத்திலிருந்து விடுபட வைப்பதற்காக தன்னுடைய சக்தியை சிறிது நேரம் பயன்படுத்தி காட்டுங்க. வீணான எண்ணங்களை தூய்மையான எண்ணங்களாக மாற்றி காட்டணும். தன்னுடைய ஒரு வார்த்தை மூலமாக அலைந்து தெரியக்கூடிய அநேக ஆத்மாக்களுக்கு தன்னுடைய லட்சியம் மற்றும் இலக்கை அடைவதற்கான அனுபவம் செய்விக்கணும். அது எந்த வார்த்தை? சிவபாபா என்ற வார்த்தை. சிவபாபா என்று கூறியவுடன் இலக்கு அடையாளம் கிடைச்சிடும். உங்களுடைய ஒவ்வொரு கர்மத்தின், அதாவது சிரேஷ்டமான கர்மத்தின் மூலமாக, கர்மம் என்ற சரித்திரத்தின் மூலமாக பாபானுடைய சித்திரத்தை வெளிப்படுத்தணும். சிரேஷ்டமான ஆத்மாவின் ஒவ்வொரு கர்மமும் சரித்திரமானது. சாதாரண கர்மத்தை சரித்திரம் என்று சொல்ல முடியாது. எப்பொழுது இது போன்ற ஆன்மீக சொற்பொழிவை நடைமுறையில் செய்கிறீங்களோ அப்பொழுது மிக குறைவான நேரத்தில் உலக மாற்றம் செய்ய முடியும். அதற்கான மேடை கூட வேண்டும். நிலையை, அதாவது ஆத்மஸ்திதி உருவாக்குவதற்கு என்னென்ன முக்கிய சாதனங்களை தனதாக்கி கொண்டிருக்கீங்களோ அதனை தெரிந்து வச்சிருக்கீங்களா? ஸ்டேஜை வெண்மையாக்குறீங்க இல்லையா, அது உங்களுடைய விசேஷமான அடையாளம். அதாவது இந்த ஆடை புகழ் வாய்ந்தது அல்லவா? எப்படி ஆத்மாவின் நிலையோ அப்படி வெளிப்புறமும் உருவம் தரீங்க. அந்த விஷயங்களை வெளிப்படையாக வைப்பதற்கு முயற்சி செய்கிறீங்க. அதில் ஏதாவது நினைவில் வரலை அப்படின்னா, சரியான ரூபத்தில் இல்லை அப்படின்னா ஸ்டேஜின் அழகு குறைந்துடுது.
அதே போன்று எப்பொழுது தன்னுடைய ஸ்திதியின் அனுசாரமாக நடைமுறையில் சொற்பொழிவு செய்கிறீங்களோ அப்போ இந்த அனைத்து விஷயங்களிலும் தயாராகணும். ஒளி டபுள் லைட் சொரூபத்தினுடைய நிலை வேணும். இரண்டுமே லைட். ஒருவேளை மேடையில் இருக்கிறவங்க ஒல்லியாக இல்லாமல் பருமனாக இருந்தால், அமர எழ கடினமாக இருந்தால் பார்க்குறவங்க அவங்களுடைய பேச்சை கேட்பதற்கு பதிலாக அவங்களையே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கு கூட டபுள் லைட் ஸ்திதி வேணும். மைக் சக்திசாலியாக இருந்தால் சப்தம் அதிக தூரம் கேட்கும். ஆகையினால மைக்கிலும் கூட சக்தி வேணும். ஒரு சங்கல்பம் செய்யுங்க. ஒரு திஷ்டி கொடுத்ததும் அந்த சங்கல்பம் திஷ்டி லைட் ஹவுஸ் போல காரியம் செய்தா, கலங்கரை விளக்கம் போல காரியம் செய்தா, ஒரே இடத்தில் இருந்து கொண்டே சிரேஷ்டமான எண்ணம் திருஷ்டியின் மூலம் அநேக ஆத்மாக்களுக்கு பிரபாவத்தை ஏற்படுத்துதா. அப்படிப்பட்ட சக்திசாலி மைக்கை உருவாக்கணும். மைக் எது? எண்ணம், பார்வை, தெய்வீக ஆன்மீக பார்வை. அதுபோலவே புத்தி வெண்மையாக இருக்கணும். சிறிது கூட கரை இருக்கக்கூடாது. ஒருவேளை ஸ்டேஜில் கரை இருந்தால், தூய்மை இல்லை அப்படின்னா அனைவருடைய கவனமும் விரும்பாவிட்டாலும் அதன் மீது தான் செல்லும். பிறகு ஸ்லோகன் கூட அலங்காரத்துக்கு அவசியம் வேண்டும். ஸ்திதி என்ற ஸ்டேஜுக்கு ஸ்லோகன் என்ற அலங்காரம் தேவை. ஸ்திதி என்ற மேடை நடைமுறையில் மனம், வார்த்தை, கர்மத்தினுடைய சொற்பொழிவு. இப்படிப்பட்ட ஸ்டேஜுக்கு எந்த ஸ்லோகன் தேவை? ஒன்று, நான் ஆத்மா, உலக நன்மைக்கான உயர்ந்த காரியத்துக்காக பாபா என்னை நிமித்தமாக ஆக்கியிருக்காங்க. இந்த ஸ்லோகனை நினைவில் வைக்கணும். இந்த ஸ்திதியில் இந்த ஸ்லோகன் நினைவில் இல்லை அப்படின்னா ஸ்டேஜ் நன்றாக இருக்காது. விசேஷ ஆத்மாக்களுக்குத்தான் ஸ்லோகன் உருவாக்கப்பட்டது. இரண்டாவது ஸ்லோகன், நான் மகாதானி வரதானி ஆத்மா. எந்த ஆத்மாக்களிடம் வரதானம் கொடுப்பதற்கோ வாங்குவதற்கோ சக்தி இல்லையோ அவங்களுக்கு வரதாதா பாபா மூலமாக தனக்கு கிடைத்த வரதானங்கள் மூலம் தனது ஸ்திதி மற்றும் சகயோகத்தின் மூலம் வரதானங்களை கொடுக்கணும். ஆகவே ஸ்லோகன் என்ன? நான் மகாதானி வரதானி ஆத்மா. இதுதான் கவர்ந்திழுக்கக்கூடிய மந்திரம். மூன்றாவது விஷயம், நான் ஆத்மா, என்னுடைய சரித்திரம், வார்த்தை, எண்ணம் மூலமாக தன்னுடைய மூர்த்தியில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாப்தாதாவின் உருவம் மற்றும் குணத்தை சாட்சாத்காரம் செய்விக்கணும். இந்த விதமாக ஸ்டேஜை அலங்கரிக்கும் ஸ்லோகனை நினைவில் வைக்கணும். அதே மாதிரி ஸ்டேஜ் மற்றும் சொற்பொழிவை தயார் செய்யணும். ஸ்டேஜ் மீது, அதாவது நாற்காலியில் அமருங்க. அதாவது தன்னுடைய ஸ்திதி என்ற நாற்காலியில் அமரணும். ஸ்டேஜ் சொற்பொழிவு மற்றும் தகுதி மூன்றும் அவசியமானது. அதன் பிறகு மிக குறைவான நேரத்தில் உலக நன்மைக்கான காரியம் நடைபெற்றுவிடும். இதை செய்வதற்கு வருகின்றது தானே. ஸ்டேஜ் மிகவும் உறுதியானதாக, ஆடாத அசையாததாக, எந்த ஒரு புயலும் சூழ்நிலையும் அசைக்க முடியாது என்ற அளவுக்கு இருக்கணும் என்பதில் அதிக கவனம் செலுத்தணும். அப்படி தன்னை தயார் செய்யணும். அது மாதிரி பயிற்சி இருக்குதா? சதா எவரடியாக சதா மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? எப்படி இடமோ, எப்படி ஸ்திதியோ, எப்படி ஆத்மாக்களோ அப்படி சிறிது நேரத்தில் தன்னுடைய ஸ்டேஜை தயார் செஞ்சு நடைமுறையில் சொற்பொழிவாற்ற முடியுதா? புரிந்ததா? இதுதான் எதிர்காலத்துக்கான திட்டம். நல்லது. அப்படி தன்னுடைய ஸ்டேஜ் தகுதி மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் தன்னுடைய சம்பூர்ண ஸ்டேஜ் மற்றும் உண்மையான தகுதியை சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு, விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். இந்த மகா வாக்கியத்தினுடைய சாரம், எப்படி சேவை செய்வதற்காக ஸ்டேஜ் சொற்பொழிவு தயார் செய்கிறீங்களோ அதே மாதிரி உலக சேவைக்காக தன்னுடைய ஸ்திதி மற்றும் ஸ்டேஜை தயார் செய்யணும். தனது தோற்றத்தில் இருக்கும் கர்ம இயந்திரங்கள் மூலமாக பாபாவுடைய சரித்திரம், காரியம் முதலியவற்றை சாட்சாத்காரம் செய்விக்கணும். கண்கள் மூலமாக பார்வையாலேயே திருப்தி, நெற்றியின் மூலமாக அனைவருடைய தெளிவான சொரூபத்தினுடைய சாட்சாத்காரம், உதடுகள் மூலமாக ஆன்மீக மலர்ச்சியின் அழிவற்ற மகிழ்ச்சியின் அனுபவங்களை செய்விக்கணும். ஒவ்வொரு விசேஷமான ஆத்மாக்களின் சிரேஷ்டமான காரியமும் சரித்திரமாகும். சாதாரண கருமத்தை சரித்திரம் என்று சொல்ல முடியாது. ஆகையினால ஒவ்வொரு சிரேஷ்ட கர்மம் என்ற சரித்திரம் மூலமாக பாபாவுடைய சரித்திரத்தை காட்டணும். அதே மாதிரி ஆன்மீக நடைமுறை சொற்பொழிவாற்றும் போதுதான் விஸ்வ பரிவர்த்தனை காரியம் நடைபெறும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.